வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போவது கற்றாழையின் நன்மைகளை பற்றி தான். இயற்கையாக அழகை அதிகரித்துக் கொள்ள இயற்கையே பல பொருள்களை அள்ளி தந்திருக்கிறது. அவற்றில் ஒன்று கற்றாழை என்பதை ஒரு சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்வோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். பத்துக்கு பத்து அடி இருந்தால் கூட சிறிய தொட்டியில் பாந்தமாய் பொருந்திக் கொள்ளும் கற்றாழை ஆரோக்கியத்தில் மட்டுமல்ல அழகு குறிப்பிலும் முதலிடம் வகிக்கிறது. அதனால் தான் இன்று பெரும்பாலான அழகு கிரீம்கள், ஷாம்புகள், கண்டிஷனர்கள், தலையில் வைக்கும் எண்ணெய்கள் அனைத்திலும் கற்றாழை நீக்கமற இடம் பிடித்திருக்கிறது. கற்றாழை இருக்க பியூட்டி பார்லர் எதற்கு? உச்சி முதல் பாதம் வரை அழகுபடுத்த ஒவ்வொரு பொருளையும் தேடிச் செல்வதை விட கற்றாழை ஒன்றே போதும் என்கிறார்கள் அழகு கலை நிபுணர்களும் அழகு குறித்த ஆய்வாளர்களும். ஃபேஷியல் ப்ளீச் செய்த பிறகு கிடைக்கும் பொலிவான சருமத்தை இயற்கையாகவே தருகிறது கற்றாழை ஜெல். கூந்தல் பொலிவுக்கு வறண்ட கூந்தல், பொலிவற்ற கூந்தல், இளநரை, பொடுகு, பேன், அரிப்பு, நமைச்சல், முடி உதிர்வு இப்படி ஒட்டுமொத்த கூந்தல் பிரச்சனைகளையும் குத்தகை எடுத்து தீர்வளிக்கும் பொருள் ஒன்று உண்டு என்றால் அது கற்றாழை மட்டும்தான். எந்த விதமான பக்க விளைவும் இன்றி ஆரோக்கியமான அழகை அதிகரிக்க இதை விட வேறு சிறந்த அழகு பொருள்கள் எதுவுமே இல்லை என்கிறார்கள் இதை பயன்படுத்தியவர்கள். கற்றாழை மடலை எடுத்து முட்கள் இருக்கும் தோலை சீவி உள்ளிருக்கும் நொங்கு போன்ற பகுதியை கூந்தலில் தேய்த்து மசாஜ் செய்யுங்கள். கூந்தலின் மயிர்கால்கள், வேர்பகுதிகள், நுனிகள் என்று அனைத்து பகுதிகளிலும் கற்றாழையை தேய்த்து அரை மணி நேரம் கழித்து கூந்தலை அலசுங்கள். தொடர்ந்து வாரம் ஒரு முறை, மாதம் இருமுறை இப்படி செய்து வாருங்கள். இயற்கை கண்டிஷனராக செயல்படும் கற்றாழை முன் வேறு எந்த ஒரு கண்டிஷனரும் நிற்க முடியாது என்று நீங்களே சொல்வீர்கள். உங்கள் பட்டு போன்ற கூந்தலை கைகளில் தடவியபடி கூந்தலை போன்று சிலருக்கு புருவங்களும் வறண்டு பொலிவு குறைந்து காணப்படும். இதனால் கண்களின் அழகு பொலிவிழந்து இருக்கும். கற்றாழை ஜெல்லை புருவங்களில் வைத்து மசாஜ் செய்வதன் மூலம் புருவங்களில் அடர்த்தி பொலிவு கூடும். பயன்படுத்திய ஒரே வாரத்தில் புருவங்களில் தெரியும் கவர்ச்சியை காணலாம். கண்களின் கருவளையம். எப்போதும் கம்ப்யூட்டர், டிவி, செல்போன் வாசிப்பு, மன அழுத்தம் என்று இருப்பவர்களுக்கு கண்களின் கீழ் கருவளையமும் சருமத்தின் நிறத்திலிருந்து வேறுபட்டும் காணப்படும். இந்த கருவளையத்தை போக்க கற்றாழையின் உள்ளிருக்கும் சதைப்பகுதியை கண்ணுக்கு கீழ் தேய்த்து வந்தால் கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். உஷ்ணமான கண்கள் குளிர்ச்சியடைய கற்றாழை நுங்கை கண்களின் மீது வைத்து எடுக்கலாம். கண்களுக்கு மசாஜும் செய்யலாம். உதடுகளில் வெடிப்பு, வறண்ட உதடு, லிப்ஸ்டிக் போட்டு நிறம் மாறிய உதடு என்று உதடுகள் சமயத்தின் முகத்தின் அழகை கெடுத்துவிடும். கற்றாழை ஜெல்லை உதடுகளின் மீது தடவி மெதுவாக கீழிருந்து மேலாக மசாஜ் போல் செய்து வாருங்கள்.
உதடு காய காய இப்படி செய்து வந்தால் பனிக்காலத்திலும் உதடுகள் அழகாக இருக்கும். கற்றாழை ஜெல் உதடுகளின் மீது போடும் போது வாயில் பட்டால் சற்றே கசப்பு தெரியும். எனினும் இவை பாதிப்பை உண்டாக்காமல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது என்பதால் பயப்பட வேண்டாம். கழுத்தின் பின்புறம் உள்ள கருமைகள். பொதுவாகவே எல்லோருக்கும் முகம் தவிர்த்து கழுத்தின் பின்புறம் மட்டும் தனி நிறமாக கருமையாக இருக்கும். குளிப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பு கற்றாழை ஜெல்லை கழுத்தின் பின்புறம் கீழிருந்து மேலாக தேய்த்தபடி பத்து நிமிடங்கள் மசாஜ் செய்து குளித்தால் நாளடைவில் படிப்படியாக கருமை குறைந்து சருமம் ஒரே நிறத்துக்கு மீண்டும் வருவதை காணலாம். கை கால் மூட்டுகளில் கருமை படிவது வழக்கமானதுதான். அதற்கு கற்றாழை ஜெல்லுடன் கோதுமை தவிடு சேர்த்து குழைத்து மூட்டுகளில் ஸ்கிரப் போல் தேய்த்து வந்தால் மூட்டுகள் கருமை போயே போச்சு என்று குதாகளிப்பீர்கள். ஜொலிக்கும் சருமம். ஃபேஷியல் ப்ளீச் செய்யாமலே முகத்தின் அழகை கூடுதலாக பெற தினமும் முகத்துக்கு கற்றாழை ஜெல்லை தடவி வரலாம் என்பது கற்றாழை பயன்படுத்துபவர்களின் கருத்து. அது உண்மையும் கூட. முகப்பரு, முகத்தின் கட்டிகள், தழும்புகள், சரும சுருக்கங்கள், அழுக்கு மங்கிய நிறம், சருமம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கற்றாழை மிக சிறந்த தீர்வாக இருக்கும் என்று சொல்லலாம். இதை தவிர மூக்கின் மேல் படர்ந்திருக்கும் கொழுப்பை அகற்ற கற்றாழை ஜெல்லுடன் எலுமிச்சை சாறு, சர்க்கரை, கோதுமை தவிடு சேர்த்து மூக்கின் மேல் ஸ்கிரப் போல் தேய்த்து வந்தால் பியூட்டி பார்லருக்கு இணையான அழகை இயற்கையாகவே பெறலாம். மேற்கொண்ட குறிப்புகள் பெண்களுக்கு மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் பொருந்தும். இனி செயற்கை நிறைந்த பூச்சிகளை பயன்படுத்துவதை விட இயற்கை அழகை அள்ளித்தரும் கற்றாழையை வீட்டில் வளருங்கள். ஏனெனில் இயற்கை இருக்க செயற்கை எதற்கு? இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.